அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
Taste Daily. Taste the Daily.
Studio Green K.E. Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
ஒரு சித்தரை சந்திக்க வேண்டுமென்னா முதல்ல பொறுமை வேணும். ஒரு சிலர் வந்து உள்ளே போகிறதுக்கு எனக்கு 1000 தடைகள் வந்து அதையும் மீறி போனேன். இவங்க பட்ட அவஸ்தைகள் மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர, அங்கே இவங்க போனதுனால் எப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்களுடைய இவங்களுடைய உறவு நீடித்து அதன் மூலமாக இவங்க பரம்பரையோடைய பூர்வ பாவ புண்ணியத்தையே அப்படியே டபுள் பங்காக்கிடலாம். இப்போ சித்தர்களை பார்க்கும்போது பட்டாம்பூச்சி ரூபத்தில் வருவாங்க, ஏதேனும் ஒரு உயிரினமாக தானே வருவாங்க. அப்போ அவங்க என்ன யோசித்தாங்க, டக்குன்னு ஓடி போய் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேனை ஓடுறதுல அடிபட்டுட்டா என்ன செய்யுது, அதாவது அந்த உயிரும் பிற உயிரும் தன் உயிர் போல் யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இந்த பிரபஞ்சமானது பேசும். சித்தர்கள் வந்து கண்களை மூடி இருக்கும்போது எந்த கேட்டகரியில் மனிதர்கள் வராங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்களுடைய சுபாவங்கள் இவங்களுடைய எண்ணங்கள் மாறுபடும் போது அந்த கலரு அவங்கள காட்டி கொடுத்துரும். இவங்க கலரை பார்த்த உடனே அவங்க கிளம்பி போயிடுவாங்க. சில பேர் நான் போனேன் எந்திரிச்சு போயிட்டாருன்னுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சில பேர் எங்கே இருந்தால் தெரியாருங்க, திடீர்னு வந்தாருன்னாங்க.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேள்விகள் நமக்கு கேட்கறதுக்கு இருக்கு, கேட்கலாம். வணக்கம் ஐயா.
IBC Bakthi நேயர்களுக்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்களும் இந்த பிரபஞ்ச வாழ்த்துக்களும் உங்களுக்கு என்றும் நிலையாக இருக்கட்டும்.
ஐயா, இப்போ வந்து சித்தர்களோட உருவம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது சித்தர்களோடு எப்படி பேசுறது, அவர்களோடு எப்படி தொடர்புகளை நம்மளால ஏற்படுத்த முடியும்?
சித்தர்கள் என்றாலே உங்களுடைய ஜாதகத்தில் நாங்கள் 5ஆம் இடம் 9ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோடு சேர்ந்து ராகு கேது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். சித்தர்கள் நிலைக்கு போகிறதுக்கு ராகு கேது தான் கன்ஃபார்ம் பண்ணும். இவங்க வந்து சித்தர் நிலைக்கு போவாங்க, போக மாட்டாங்க, இல்லை சித்தரை தேடி அலைவாங்க, இவங்க வந்து எந்த ஜென்மத்தில் அந்த பலனை விட்டுட்டு வந்தாங்க, இப்படிலாம் நாங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு அப்படியே போக சொல்கிறோம்ல. நாங்கள் போக சொல்லும்போது அவங்க போகிறாங்க. போகும்போது சில விஷயங்களை எங்கிட்ட சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னாக்கா, நாங்கள் போகிறோம், போகும்போது இப்போ தான் இங்கே இருந்தாங்க, காணோம், எப்போ வருவாங்கன்னு தெரியல ஆன்னு சொன்னோன்னே நாங்கள் இருந்து இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம், அது எங்களுக்கு கிடைக்கலையா நாங்கள். அது மகா தப்பு. அது ஏன்னு கேட்டால், ஒரு சித்தரை சந்திக்க வேண்டுமென்னா முதல்ல பொறுமை வேணும்.
அதே நேரத்தில் சாந்தம் சர்க்குணம் சம்பவ மகாதேவான்னு சொல்கிறது மாதிரி மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். மனசை அலைய பாய்ச்ச விட்டோம்னா அவரை ஒருநிலைப்படுத்தி பார்க்க முடியாது. ரெண்டாவது, நீங்கள் சித்தர்களை போய் பார்க்கும்போது அவங்க போனால் உள்ளே விடலை, அவரை சந்திக்க விடலை, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து உள்ளே போகிறதுக்கு எனக்கு 1000 தடைகள் வந்து அதையும் மீறி போனேன், இவங்க பட்ட அவஸ்தைகள் மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர அங்கே இவங்க போனதுனால் எப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்களுடைய இவங்களுடைய உறவு நீடித்து அதன் மூலமாக இவங்க பரம்பரையோடைய பூர்வ பாவ புண்ணியத்தையே அப்படியே டபுள் பங்காக்கிடலாம். ரொம்ப பாவமாக இருந்தால் அதை அழிச்சிடலாம், ஒரு புண்ணியமாக இருந்தால் அதை டெவலப் ஆக்கலாம். அதை அழிக்கிறது போகிறதுனா என்னன்னு கேட்டால், முன்னோர்கள் செய்ததை சொச்ச காலம் நம்ம வாழுற காலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாத அங்கேயே தடுக்கலாம். நம்மளுடைய பின்னோர்கள், நம்மளுடைய குழந்தைகள், பேர பிள்ளைங்க இவங்கெல்லாம் வராங்கன்னா அவங்களுக்கு நீ புண்ணியம் சேர்த்து வச்சிடலாம். அப்படிப்பட்ட நிலமையில் நம்ம வந்து சித்தர்களை பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு போகிறோம். அப்படி போகும்போது ஒரு முறை நான் வந்து கோரக்கர் சித்தர்கிட்ட போயிருந்தேன். கோரக்கர் சித்தர்கிட்ட போகும்போது கையில் நான் கண்ணுக்கு மருந்து எடுத்துகிட்டு போவேன் எப்பொழுதுமே. அங்கே போகும்போது என்ன செஞ்சாங்கன்னா, இன்றைக்கி நம்ம எங்கேயும் போகிறதில்ல, ஐயா காலையில் குளிப்பாங்க அந்த கிணத்துல, அதை மூடிட்டாங்க இப்போது. இருந்தாலும் அந்த இடத்துல போய் சாஞ்செல்லாம் விடிய காலையில் நான் 3:30 மணிக்கெல்லாம் குளிப்பாங்க. அது இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது, காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லோரும் சொல்லியிருக்காங்க. அதை நான் அனுபவிக்கலான்ட்டு அங்கே போகிறேன். அங்கே ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்கன்னாக்க, கொஞ்சம் இடம் விடலை. நான் சொன்னேன், அம்மா கொஞ்சம் காலை இப்படி நவுத்திங்க, நான் அங்கே உட்காந்துக்கிறேன் அண்ணா, நீங்கள் படுத்துட்டா அது தூக்கம் வர்ற வரையும் நான் படுக்கிற நிலமையில இல்லை, நான் அதுக்கு பிறகு உங்களுக்கு விட்டுறேன். அது சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, நான் வந்திருக்க மாட்டேன், எங்கள் நாத்தனாரால் தான் நான் வந்தேன்னாங்க. ஏம்மா, நான் அவருக்கு கண்ணு தெரியாது, ஆனால் கோரக்கரை பார்க்கணுன்னு ஆசை மட்டும் இருந்தது, அதனால் நான் வந்து என் நாத்தனாரை அழைச்சிட்டு வந்தேன். நாங்கள் அவங்க எங்கே இருக்காங்க, திரும்பி உட்காந்துருந்தாங்க. திரும்பி உட்காந்தோன்னே என்னென்னா கண்ணு புரியலன்னா, அவ்வளோதானே, கண்ணு தானே புரியல, கண்ணுக்கு மருந்து போட்டுருமா? ஆண்ணா. ஐயா உண்மையே சொல்கிறீங்களா? நான் வந்து இதனால் எவ்வளோ அவஸ்தை, இவங்களுக்கும் தொல்லை கொடுத்து இவங்களை அழைச்சிட்டு வர்றேன், ஆனால் இவரை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. எத்தனை முறை வந்தீங்க? 3 முறை வந்திருக்கேன். அப்படியா, உங்களுக்கு 3 முறையிலேயே உங்களுக்கு சந்திக்க வச்சுட்டாரா? சரி வாங்க, எங்கே போடலான்னு. அங்கே கூட்ட நெரிசலாக இருந்தோன்னா பக்கத்தில் சிவாலயம் இருக்குது, அங்கே கொண்டு போய் உட்கார வச்சு கண்ணுக்கு 2 சொட்டு மருந்தை போட்டேன். கண்ணுக்கு 2 சொட்டு போட்ட உடனே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு. 15 நிமிஷத்துக்கு பிறகு அவங்க சொன்னாங்க, இந்த கொஞ்சம் ஏதோ தெரிகிற மாதிரி இருக்குது, அது வரையும் போயிட்டு வரட்டான்னாங்க. போயிட்டு வாங்கண்டா.
இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த கோரக்கரை நினச்சிக்கிட்டு அவருக்கு அழுதுகிட்டே இப்படியே சிவன் கோயிலுக்குள்ளே போய் இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு வராங்க. போனவங்களை காணுமே, எங்கேயா தடுமாறி விழுந்துருவாங்களா, நீங்களும் போங்களோன்னே இவங்களும் ஓடுறாங்க பின்னாடியே. உடனே போய் தேடுறாங்க, கிடைக்கல. இவங்க ஒவ்வொரு கோயிலாக சுற்றிட்டு எல்லாரும் காலில் விழுந்து எழுந்திரிச்சிட்டு அங்கேருந்து வந்து சாமின்னாங்க. என்ன சொல்லக்கூடாது, அங்கே இருக்கார், அவரை கேளுங்க. என்னங்கண்ணா? ஐயா நான் போகிற வரையும் எனக்கு தெரியல, கொஞ்சம் தூரம் போனால் அப்படி இப்படி இப்படின்னா இருக்கிற சாமிகள்லாம் தெரிஞ்சுதுயா ஆனாங்க. அப்போது என்கிட்ட இருக்கிற மருந்தை பல பேருக்கு பலவிதமாக போடுறேன். ஆனால் அந்த கோரக்கர் சன்னதியில் இருக்கிறவங்களுக்கு நான் அதை போடும்போது இமிடியேட்டாக எனக்கு பதில் கிடைக்குது. ஏன்னு கேட்டால் அந்த மருந்தாக அவர் மாறுறார். அந்த மருந்தாக மாறும்போது அவங்களோட விதி பயன் அந்த இடத்துல தான் மாறுது. அப்படி ஒரு சித்தர்களை நோக்கி போகும்போது அந்த இடத்துல மாற்றம் பெருமாற்றமாக இருக்கும். அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அழைச்சிட்டு வந்தவங்களே விட்டுட்டு அவங்க எல்லாத்தையும் சுற்றிட்டு வந்து, நீயும் கண்ணுக்கு மருந்து போட்டுக்கடி, நீ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரியலன்றியே அண்ணன், சரி நான் போட்டுக்கிறேன், நீ எங்கே போயிருந்தேன்னு ரெண்டு பேரும் பதறி சொன்னாங்க. அதுக்கு பிறகு அங்கேருந்து புறப்பட்டு திரும்பியும் அந்த கிணத்தடிக்கு போனோம். இப்படி ஒவ்வொரு சம்பவம் நடப்பதற்கு யார் ஆழ் மனதோட விடாப்பிடியாக கண்ணே தெரியலன்னாலும், நாத்தனார்னா பொதுவாகவே சண்டை சச்சரவு உள்ளவங்கன்னு தானே சொல்கிறோம். ஆனால் அவங்க நாத்தனாருக்காக வராங்க. அப்போ ஜாதகத்தில் நாத்தனார் யார்? ஒருவர் கல்யாணம் பண்ணுறாரு, அவருக்கு வந்து 3ஆம் இடம்தான் அந்த பெண்ணுக்கு நாத்தனார் பகுதி. பராகரமம், வீரம், அந்த சக்தி வாய்ந்தது. அதுக்கு 7ஆம் இடம்தான் 9ஆம் இடம் பிதா பாக்கியஸ்தானம். அப்போ பிதா பாக்கியஸ்தானத்தை அடையிறவங்களும் பூர்வ புண்ணியத்தை அடையிறவங்களும் 7ஆம் அதிபதி 3 பேர்களும் சேர்ந்து அந்த ஜாதகத்தில் கனெக்ட் பண்ணும்போது 11ல் இன்னொரு இந்த ராகு கேது மட்டும் அது தன் சுயசாரத்தில் இருந்தாலோ இல்லை 11ல் இருந்தாலோ 5ல் இருந்தாலோ இது என்ன பண்ணால் எப்படியா இருந்தாலும் சித்தர் லைனில் கொண்டு விட்டுரும். அந்த 11ல் இருக்கிறவங்க இப்பயும் கூட ஒரு 4-5 பேர் இருக்காங்க. 4-5 பேர்லாம் கரெக்டாக எல்லாம் 1984ல் பிறந்தவங்களாக இருக்காங்க, 40 வயசு கடந்து வந்தவங்களாக இருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமை, ஆனால் அவங்களோட அறிவு திறமை அவங்க கண்டு கொண்டதெல்லாம் பார்த்து எங்களோட பகரும்போது பார்த்தா அவ்வளோ முதுமை. அவ்வளோ முதுமையில் இருக்கிறவங்க அவங்கள பார்க்கும்போது நேத்தி அவங்க சொன்னது என்னான்னு கேட்டால், இப்போ நிறையா ஒரு ஐயாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து வர முடியாது, ஏன்னு கேட்டால் என்கிட்ட கையில் காசு இல்லை, ஏதோ மற்றவங்களுக்கு சேவை செய்கிறேன், அதில் தரதை வச்சு நான் பொழப்பு ஓட்டுறேன், உன்னை வந்து பார்க்க முடியாதியா, வேணா நீ வந்து என்ன பாருன்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே அந்த அம்மா பேர் நளினி, 40 வயசாகுது சொன்னாங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லிவிட்டு நான் வர முடியாதுன்னாங்கல்ல, உடனே டக்குன்னு என்னன்னாக்கா திரும்பி பார்த்தா உங்களுக்கு பின்னாடி வந்து பட்டாம்பூச்சி உட்காந்துருக்கு. இப்போ சித்தர்களை பார்க்கும்போது பட்டாம்பூச்சி ரூபத்தில் வருவாங்க, ஏதேனும் ஒரு உயிரினமாக தானே வருவாங்க. அப்போ அவங்க என்ன யோசித்தாங்க, டக்குன்னு ஓடி போய் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேனு ஓடுறதுல அடிபட்டுட்டா என்ன செய்யுது? அதாவது அந்த உயிரும் பிற உயிரும் தன் உயிர் போல் யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இந்த பிரபஞ்சமானது பேசும். அடுத்தவங்க நம்ம செய்கிற விஷயங்கள் அடுத்தவங்க மனசை துன்புறுத்தக்கூடாது. அப்படி ஒரு தன்மையில் இருக்கும்போது, மென்மையாக இருக்கும்போது, அப்போ தான் ஒரு உயிர் தன்னுடைய ஆன்மாவின் சுகத்தை அடையுது. நம்ம வந்து கோவிலெல்லாம் பூஜை புரஸ்காரங்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, அங்கே பண்ணும்போது என்ன செய்கிறோம்? படையில் பண்ணி அந்த இடத்துல சாம்பிராணி சோடா சாம்பிராணி எல்லாத்தையும் காட்டி கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடை வச்சு இப்படி திறந்து மூடிடுவாங்க. ஏன்னு கேட்டால் அது நெய் போட்டு செஞ்சது, அது வெறும் சாதம் தான், அதில் நெய் போட்டிருக்கு, அந்த வாசத்தை மட்டும் கேட்டுருவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த பசு நெய் இருக்குல்ல, அது வந்து பசுவினுடைய வாசம் வந்து அந்த அந்த சிலைக்கு அது அடையும் போது அந்த இடத்துல ஒரு ரிங்கு ஒன்று விழும். அந்த ரிங்கு வந்து நல்ல கவனித்து ஆன்மாவை சுத்தமாக வச்சுருக்கவங்க கவனிக்கும்போது அவங்களுக்கு 5 வகையான கலர் வரும். ஒன்று சிவப்பு வரும், ரெண்டாவது மஞ்சள் வரும், மூணாவது பச்சை வரும், நாலாவது நீல நிறம் வரும், அடுத்தது வந்து பிங்க் கலரில் வரும். இதை தான் திசா புத்தி அந்தரம் சூட்சமோ அதிசூட்சமோன்னு ஜோதிடக்காரவங்க கணக்கு வச்சுருக்காங்க. இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்க உடல் குரமாக எப்படி சொல்கிறது? அப்போ சொல்லும்போது சித்தர்கள் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு இருது? முதல்ல சொல்லுவதற்கு அடங்காத ஒரு காரியம் அவங்க செய்கிறத அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்க கண்ணுக்கு அது சிவப்பாக தெரியும். ரொம்ப வயிற்றுல பிரச்சனை, வயிற்று கோளாறு ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுனாக்கா அவங்களுக்கு மஞ்சள் கலராக காட்டும். சித்தர்களுக்கு அந்த ஒளி தெரிஞ்சிடும், அந்த ஒளி அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்மளும் அந்த நிலைமையில் இருக்கும்போது அது உணர முடியும். நெஞ்சுக்குழியில் இருக்கும்போது ந ம சி, அந்த நெஞ்சுக்குழிக்கு வரும்போது என்னாக்க பச்சை நிறத்தில் காட்டும். அந்த பச்சை நிறத்தோடைய அந்த கதிர் இயக்கங்கள் சிவாய நம அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த சி நிற இடத்துல இருதயத்தின் ஓட்டத்தை காட்டும். அடுத்தது வந்து நம்ம பேசுகின்ற திறமை இருக்குல்ல, வானக்கலர் நீல நிறம் இருக்குல்ல, அது வந்து தொண்டையிலிருந்து காட்டும். அடுத்தது நெத்தி புருவத்துக்கு வரும்போது தான் அங்கே தான் பிங்க் கலராக இருந்து அது வந்து கத்திரி கலராக மாறி சகசிரார சக்கரத்துக்கு போகும்போது அது வரும். சித்தர்கள் வந்து கண்களை மூடி இருக்கும்போது எந்த கேட்டகரியில் மனிதர்கள் வராங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்களுடைய சுபாவங்கள் இவங்களுடைய எண்ணங்கள் மாறுபடும் போது அந்த கலரு அவங்கள காட்டி கொடுத்துரும். இவங்க கலரை பார்த்த உடனே அவங்க கிளம்பி போயிடுவாங்க. சில பேர் நான் போனேன் எழுந்திரிச்சு போயிட்டாருன்னுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி சில பேர் எங்கே இருந்தால் தெரியாருங்க திடீர்னு வந்தாருன்னாங்க. ஏன்னு கேட்டால் உள்ளம் உருகி தன்னுடைய உள்ளே இருக்கிற ஆன்மாவை நீ ஆன்மாவோட ஒன்றுணும். இந்த இடத்துல நடக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டால், ஒரு புத்தி அறிவு இருக்க, மனம் புத்தி சித்தம் அகங்காரம் 4 அந்த காரணத்தில் மனசு வேலை செய்யுது. இந்த மனசு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டால் அந்த ஆன்மாவிலேருந்து ஒரு பகுதி உயிர் வெப்பம் இருக்கணும்ல, இந்த வெப்பத்தை இருக்கிறத அது வந்து உள்ளே வச்சிருக்கிறதுலேருந்து இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு மனசுக்கிட்ட ஒடியாரோம் அந்த ஆன்மா. இந்த ஆன்மாவிலேருந்து வெளியில் வந்த அந்த வெப்பம் இது என்ன சொன்னால் மனசாக மாறிடும். மனசாக வந்தோடனே இந்த பிரபஞ்சத்தில் எங்கே சிதறி கிடக்குதோ அதன் மீதெல்லாம் பற்று பரவல் எல்லாம் வந்துடும். அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகும். நீங்கள் வந்து எப்பொழுதும் ஒரு மஞ்சள் கலர்லேருந்து பச்சை கலருக்கு நீங்கள் மாறும்போது பார்த்தீங்கன்னா, நான் 5-6 முறையில் நான் மக்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். அந்த முறையில் என்னென்னா, காலைல குளித்து முழுவிட்டு நேராக போய் சூரியனை போய் பார்க்கறது, கண்ணை முடிக்கிறது. கண்ணை மூடிட்டீங்கன்னா ஒரு கலர் வரும். கையை வச்சு மூடிக்கிறது, அப்போ ஒரு கலர் வரும். நல்லா அழுத்திட்டு திறந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்போ ஒரு கலர் வரும். குறுக்க கையை ஒட்டினா அப்போ ஒரு கலர் வரும். கை ரெண்டையும் மேலே தூக்கிட்டு கும்பிட்டீங்கன்னா அப்போ ஒரு கலர் வரும். ஏன்னு கேட்டால் சகசரார சக்கரத்தை மறைக்கும் போது அங்கே வரும். இவங்க ஆரம்பத்துலேருந்து சிவப்புலேருந்து ஆரம்பித்து அந்த ஒரு நீலப்பிரகாசமான கதிரியக்கங்கள் வரும்போது அதை தான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னாக்க, வானம் இருக்குல்ல, வானம் வந்து ஒரு நிர்மலம்னு ஒரு வார்த்தை இருக்குது. நிர்மலம்னா அப்படியே வெட்டாக வெளியாக இருக்கும், ஒரே கலராக தான் இருக்கும், வேறு கலரே இருக்காது. அந்த வானம் அந்த இடத்துல கொஞ்சம் பனிமூட்டமோ ஏதோ வந்ததுன்னா வானவில் வந்துடும். அது மாதிரி பொசிஷனில் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, உன் ஆன்மாவை வெளியில் பாருன்னு சொல்லுவேன். நம்ம முன்னோர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தது, நான் அதன் மூலமாக அவன் இது பண்ணேன். அப்போ போய் உன்னுடைய பின்பக்கம் இருக்கிற சூரிய கதிர் உன்னுடைய உடம்புல பட்டு அது வந்து கிட்டத்தட்ட உன்னுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி அது போய் நிழலாக விடும். அந்த நிழலோட உச்சி மண்டையும் நெத்தி பொட்டையும் பார்க்கணும். அதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் இருக்கணும், ரொம்ப தூரம் இருக்கணும். விடிய அது வந்து 10:30லேருந்து 11, 12 மணிக்குள்ளேயே நடக்கும். அது 12 மணி ஆச்சுன்னா உச்சி வெயிலாயிடும். அந்த 10:30 to 12க்குள்ளே அந்த 11:30க்குள்ளே நீ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் வந்துக்கிட்டு இருக்கும். அது அந்த இடத்துல போய் நெத்தி புருவத்தை பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு மின்னல் மாதிரி கண்ணில் ஒரு தண்ணி கலங்குற மாதிரி இருக்கும். அந்த கலங்கிறதுக்கு முன்னாடியே அது ஒரு மாதிரி மனசு தோணும். டக்குன்னு அப்படியே 45 டிகிரி பார்க்கணும். மேலே பார்த்தா உன் உயரத்துக்கு அங்கே பூமிக்கும் ஆகாசத்துக்கும் ஒரு உருவம் நிற்கும். யாரோட உருவம்? நம்ம உருவம். கண்ணாடியில் தானே நம்ம பார்க்குறோம். கண்ணாடியில் பார்க்குற உருவத்தை
அங்க தெரியிற உருவம் அப்படிங்கிறது என்னது?
அதுதான் ஆன்மா. உன்னோட ஆன்மாவோட நிழல் அவ்வளோ தூரத்தில் இருக்கும். நம்மளுடைய நிழல் தான் நம்ம பார்த்து பழக்கப்பட்டிருக்கோம். ஆன்மா உள்ள வெளிச்சமாக இருக்குல்ல, அங்கே கருப்பாக இருக்கும், கருப்பாக இருக்கும், நீளமாக இருக்கும், பச்சையாக இருக்கும். நீ என்ன பொசிஷனில் இருக்கே அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த கலர்ஸும் வந்து சேஞ்ச் ஆகும்.
அந்த கலர் வந்து உன் ஆன்மாவை பொறுத்து மாறும். நீ எந்த அளவுக்கு ஆன்மா கூட இருக்கிறேன்னு.
அது என்னென்ன மாதிரி அந்த கலர்ஸ் சொல்ல முடியும்?
அது வந்து பிங்க் கலர். நீங்கள் ரெண்டே கலர் தான் அங்கே போகும். உங்களுக்கு வந்து பிங்க் கலர் கத்திரிப்பு கலரில் இருக்குல்ல, அந்த கலருக்கு போகும்போது அதாவது இந்த ஒரு பூ இருக்குது. என்ன பூன்னாக்க இப்போ அதிகமாக பேசுகிறாங்களே, அதை காப்பி போட்டு கூட பிடிக்கலான்னு.
ஆமா ஆமா, கத்திரிப்பூ கலர் பூ.
அந்த கத்திரிப்பு கலரில் அந்த பூ இருக்குது. அந்த பூவை வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு சுடுதண்ணில் போட்டிங்கன்னா அது கலர் மாறுதோ அதே மாதிரி கலர் அங்கே அளவு இருக்குது. இப்போது சித்தர்கள் வழியில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பர்சன்டேஜில் போயிருக்காங்கன்னு. அதை தான் நான் என்ன பண்ணேன்னா, ஓடுதளம்னு ஒன்று ஆரம்பித்தேன்ல, அந்த ஓடுதளத்தில் இந்த 5 கலரையும் நான் மென்ஷன் பண்ணுறேன்.
ரொம்பவே நன்றிங்க ஐயா. இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் இந்த நேர்காணலை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா, நன்றி. வாழ்க வையகம்.
அம்மா, மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் வாங்கு, 50 ரூபாய் கேஷ்பேக் கிடைக்கும். ஆமாமா, எல்லாருக்குமே 50 ரூபாய் கேஷ்பேக் கண்டிப்பா கிடைக்கும் அண்ணி.
Taste Daily. Taste the Daily.
Studio Green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.